நீங்கள் உங்கள் நண்பருக்கு ஒரு அன்பளிப்பு செய்ய வேண்டும். உங்கள் நண்பருக்கு ஒரு அன்பளிப்பு நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது என்ன செய்வீர்கள்? தேர்ந்தெடுக்கிற பொருள் சிறந்த பொருளாக இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கிற பொருள் சிறந்த பொருளாக இருக்க வேண்டும். பிறகு அந்த பொருளுக்கு அழகிய முறையிலே நீங்கள் ஒரு பேக்கிங் செய்வீர்கள். அப்படி செய்து அவருக்கு கொண்டு போய் அந்த அன்பளிப்பை சமர்ப்பிப்பீர்கள். சரியா இல்லையா? ஒருவன் என்ன செய்கிறான்? தேர்ந்தெடுத்த பொருள் மட்டமான பொருள், தேர்ந்தெடுத்த பொருள் கிழிந்து பழதை பழையதாகி மோசமான ஒரு பொருள். ஆனால் அந்த பொருளுக்கு அவன் நல்ல அழகான ஒரு பேக்கிங் செய்கிறான், கவர்ச்சியான ஒரு பேக்கிங் செய்கிறான். செய்து அந்த பொருளை அன்பளிப்பாக கொண்டு சென்றால் அந்த நண்பனை பார்த்து நீங்களெல்லாம் என்ன சொல்வீர்கள்? என்ன சொல்வீர்கள்? இவன் கேடுகெட்டவன், இவன் மோசடியாளன், இவன் ஏமாற்றுக்காரன், தன் நண்பனை ஏமாற்றுகிறான். பாருங்கள், உள்ளே வைத்திருக்கிற பொருளோ மோசமான மட்டமான பொருள், ஆனால் இவன் அதற்கு செய்திருக்கிற பேக்கிங்கோ உயர்தரமான ஒரு பேக்கிங் செய்து கொண்டு செல்கிறான், இவன் ஏமாற்றுக்காரன் என்று சொல்கிறான். அன்பிற்குரியவர்களே, இப்படித்தான் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கிறார்கள். யார் உள்ளச்ச உள்ளச்சம் இல்லாமல் தொழுகிறார்களோ, யார் இரையச்சம் இல்லாமல் மன ஓர்மை இல்லாமல் உது செய்துவிட்டு அதே நிலையிலே வந்து தொழுகிறார்களோ, இவர்களுக்கு அல்லாஹ் மார்க்கத்திலே வைக்கக்கூடிய பேர் என்ன தெரியுமா? முனாஃபிக். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அந்த பேர் நமக்கு வேண்டுமா? நிச்சயமாக வேண்டாம். முனாஃபிக். ஏன்? இவன் உள்ளத்தை அசுத்தமாக வைத்துக் கொண்டு, உள்ளத்தை நஜிசிலே வைத்துக் கொண்டு, உள்ளத்தை அழுக்கிலே வைத்துக் கொண்டு, உள்ளத்திலே அல்லாவிற்கு பிடிக்காத எல்லா விஷயங்களையும் வைத்துக் கொண்டு, எல்லா விதமான நஜிசுகளையும் வைத்துக் கொண்டு, ஆனால் ஒது செய்துவிட்டு வெளியிலே அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி அப்படி நின்று குனிந்து பணிந்து செய்கிறான். வெளியில பேக்கிங் எல்லாம் கரெக்டா இருக்குது, ஆனா கல்பு அசுத்தமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை பார்த்துத்தான் இவர்களுடைய தொழுகைகள் முனாஃபிக்குடைய தொழுகைகள் என்று சொன்னார்கள். இவர்கள் தொழுகிறார்கள், பத்தில் ஒரு மடங்கு தான் இவர்களுக்கு நன்மை கிடைக்கிறது. சிறுவருக்கு சிலருக்கு இரண்டு மடங்கு, மூன்று மடங்கு, சிலருக்கோ அவருடைய அவருடைய தொழுகை பழைய துணியை போன்று சுருட்டப்பட்டு அவருடைய முகத்திலேயே வீசி எறியப்பட்டு விடுகிறது.